Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் உமா. அன்றைய இரவு எனக்கு பெரிதும் மறக்க முடியாததாகத்தான் இருக்க வேண்டும். வெளியில் ஜோராக மழை பெய்து கொண்டிருந்தது. என் மனதிலோ பல கனவுகள். அன்றுதான் எனக்கு முதல் இரவு. காதல் நிறைந்த வாழ்வின் தொடக்கம். கல்லூரியில் என் தோழிகள் பல முறை காதலை பற்றியும் கல்யாண உறவை பற்றியும் பேசி காட்டிய வீடியோக்களின் தாக்கம் என் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. என் மன வாழ்க்கை தொடங்கும் போது என் வயதுக்கே உரிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் எண்ணி இருந்தேன். ஆனால் அன்று மாலைக்குள் என் அத்தனை ஆசைகளும் மண்ணோடு மண்ணாக போகும் என்று நான் நினைக்கவில்லை. என் திருமணம் என் கணவரை விட அவரது தம்பி ஒரு ஆறு வயது சிறியவர். அவர்தான் என்னுடைய மைத்துனன். அவருடன் தான் எனக்கு நிச்சயிக்கப்பட்டது. காரணம், உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் என் கணவரை விட அவரது தம்பிதான் அழகிலும் கவர்ச்சியிலும் என் மனதை கொள்ளை கொண்டவர். முதல் பார்வையிலேயே அவர் மீது காதல் வசப்பட்டேன். ஆனால் நிச்சயிக்கப்பட்டது அவரின் அண்ணனுடன். இப்பொழுது திடீர் திருப்பமாக என் இளவரசனுடனே எனது திருமணம் நடைபெறியிருப்பதில் நான் அளவில்லாத மகிழ்ச்சியை அடைந்தேன். அப்போது எனக்கு வயது இருபத்தி ரெண்டு. என் பெற்றோர் மற்றும் எனது தங்கைக்காக நான் எவ்வளவு செல்லமாக வளர்ந்தேன் என்பதை சொல்ல தேவையில்லை. நான் எதை கேட்டாலும் வாங்கி தருவார்கள். ஆனால் பெற்றவர்கள் அருண் என்னும் பையனை திருமணம் செய்ய சொன்னபோது நான் மறுக்கவில்லை. அருண் பார்ப்பதற்கு சாதாரணமாகத்தான் இருந்தான். அவரது இளைய தம்பியான ரஞ்சித் என் கண்களுக்கு மிக அழகாக தெரிந்தார். என் தாயும் அருணின் தாயும் பள்ளி தோழிகள். அவர்களின் நட்பை உறவாக மாற்றவே இந்த திருமண முயற்சி. ஆனால் திருமண முயற்சி திருமணம் நடக்கும் கடைசி நேரத்தில் அருண் ஓடிவிட்ட செய்தி எனக்கு கிடைத்தது. திருமண மேடையில் இருந்த எனக்கு அப்போது என் கால்களின் நடுக்கமே மிக பெரிதாக இருந்தது. என் தாய் அருணின் தாயை திட்டி தீர்த்தார். ஆனால் வெளியில் இருந்த விருந்தினர்களுக்கு விஷயம் தெரியவில்லை. இதனால் என் மாமியார் சமூக சமூகத்தில் மானம் போய்விடக் கூடாது என்பதற்காக ஒரு முடிவையும் எடுத்தார். என் இளைய மகன் ரஞ்சித் அப்போது உமாவை திருமணம் செய்து வைக்கின்றேன் என்றனர். இந்த செய்தியை கேட்டவுடன் என் மனதிற்குள் அப்போது சந்தோஷங்கள் சிறகடித்து பறந்தேன். நல்ல வேளை அருண் ஓடிவிட்டார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன்.
அப்போது ரஞ்சித் ஆறு அடி மூன்று அங்குல உயரம், கஷ்டமத்தான உடற்கட் பருமன்கள். இப்பொழுது உடற்பயிற்சி கூடத்திலேயே இருந்திருப்பார். அப்போது அவரை பார்த்த முதல் நாளிலிருந்தே இவர்தான் என் கணவராக வர வேண்டும் என்று நான் நினைத்தது நடந்தது. என் தோழிகள் என்னிடம் ஓடி வந்து, என்ன உமா, வெறும் பதினெட்டு வயதான பையனை திருமணம் செய்கின்றாயே, அவனுக்கு முதலிரவை பற்றி என்ன தெரியும்? உனக்கு ஆறு வயது இளையவன், ஆனால் உன் ஆசைகளை எப்படி அவன் நிறைவேற்றுவான் என்று பல கவலைகளை ஏற்படுத்தினார்கள். எனக்கு தெரியும் அல்லவா, நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் காட்டிய வீடியோக்களையும் வீணாக்க மாட்டேன். நானே முயற்சி செய்து என் சந்தோஷ வாழ்க்கையை தொடங்குகின்றேன் என்றேன். இந்த பதிலை கேட்ட தோழிகள் பலமாக சிரித்தார்கள். விரைவில் ரஞ்சித்துக்கும் எனக்கும் திருமணம் முடிந்தது. நான் மாமியார் வீட்டிற்கு சென்றபோது என் மாமியார் என்னை அன்புடன் வரவேற்றார். என் மாமனார் இல்லாத குறையை என்னிடம் காட்டவே இல்லை. முதலிரவுக்காக காத்திருந்த போது என் மாமியார் என்னிடம் ஒரு கிளாஸ் பாலை கொடுத்து, ரஞ்சித்துக்கு இதை கொடுத்துவிட்டு இது கணவன் மனைவிக்கு நல்ல பலம் கொடுக்கும் சம்பிரதாயம் என்று சொல்லி அன்பாக சிரித்தார். அப்போது அருண் நடந்ததற்காக மன்னிப்பை கேட்டபோது, பரவாயில்லை அத்தை, நடந்தது நன்மைக்குத்தானே, இப்போதே நான் உங்கள் வீட்டிற்கு மருமகளாகத்தானே வந்துவிட்டேன் என்று ஆறுதலும் சொன்னேன். பால் கிளாஸை மேலையில் வைத்துவிட்டு என் பட்டு புடவையை மாற்றிக்கொண்டு ஒரு கவர்ச்சியான ஒரு நைட்டியை அணிந்து கொண்டேன். அப்போது ரஞ்சித் என் அருகில் வரும்போது இந்த நைட்டியை பார்த்து கட்டுப்பாடாக இருக்க மாட்டார் என்று நான் நம்பியிருந்தேன். ரஞ்சித் பற்றிய சிந்தனைகளிலும் தோழிகள் கற்றுக் கொடுத்த வித்தைகளிலும் என் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. என் முயற்சியை நான் தான் தொடங்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தேன். வெளியில் மழை பெய்தாலும் என்னுடைய நடுக்கங்கள் அனலாக சூடேறியது. மணவறை அலங்காரம் இல்லாத சாதாரண அறையில் நான் அவருக்காக ஒரு மணி நேரம் காத்திருந்தேன். இரவு பதினோரு மணிக்கு கதவை திறந்த ரஞ்சித் உள்ளே வந்து பார்த்தார். அவரை கண்டவுடன் என் இதய துடிப்பு பல மடங்கு கூடியது. நெற்றியில் வேர்வை துளிகளும் அருந்து ஓடியது. அவர் மெதுவாக என் அருகில் வந்து படுக்கையில் அமர்ந்து, உமா, நீ மிகவும் களைத்து இருப்பாய், போய் படுத்துக்கொள், நீ சோர்வாக இருக்கின்றாய் என்றார். என் மனம் நொறுங்கிய போது அவர் என்னை படுத்து தூங்க சொல்கின்றாரா? எனக்கு பயமாக பயங்கரமாக கோபமும் வந்தது. ஆனால் அதை காட்டாமல் மெதுவாக எழுந்து ஆடையை மாற்றிக்கொண்டேன்.
திரும்பி பார்த்தபோது ரஞ்சித் படுத்து தூங்கிவிட்டார். பாவம், திருமண வேலைகளில் மிகவும் சோர்வடைந்து விட்டாரோ என்றுதான் நானும் நினைத்தேன். அவர் அருகில் சென்று மெதுவாக அவர் இடுப்பை தொட்டு பார்த்தேன். ஆனால் அவர் என்னை விட்டு விலகி படுத்தார். கோபத்துடன் நானும் சுவர் பக்கம் திரும்பி படுத்து களைப்பு மிகுதியில் ஆழ்ந்து உறங்கிவிட்டேன். அதிகாலையில் நான் கண் விழிக்கும் போது ரஞ்சித் அறையில் இல்லை. என் மாமியார் வந்து கதவை தட்டி, முதலிரவு எப்படி இருந்தது உமா, சீக்கிரம் கீழே வா, ரஞ்சித் காலை உணவுக்காக காத்திருக்கின்றான் என்று அவர் சொன்னார். மாமியாரிடம் உண்மையை சொல்லாமல் ஒரு புன்னகை மட்டும் பதில் அளித்தேன். அன்று முழுவதும் அவர்களின் சடங்குகளாகவே ஓடினர். அப்போதும் கூட ரஞ்சித் என்னை பார்க்கவே இல்லை. அவர் என்னை ஏறெடுத்தும் பார்க்காதது என் மனதை அப்போது உடைத்தது. அவர் பதினெட்டு வயது பையன்தான். அவருக்கு தெரியவில்லை. நான் தான் முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டேன். இரவு விருந்தினர்களும் அனைவரும் சென்ற பிறகு நான் மீண்டும் என் திட்டத்தை செயல்படுத்த அறைக்கு சென்றேன். அன்று மிகவும் கவர்ச்சியான நைட்டியை அணிந்திருந்தேன். அதன் இரு பக்கமும் வெட்டிப்பட்டிருந்தது. ரஞ்சித் அதை பார்த்து நிச்சயம் தன் கட்டுப்பாட்டை இழந்து விடுவார் என்றுதான் நான் நம்பினேன். ஆனால் அன்றிரவும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. நான் காத்திருந்து காத்திருந்து இரவு மூன்று மணி ஆகிவிட்டது. எனக்கு கோபமும் தலைக்கேறியது. அதிகாலை நான்கு மணிக்கு பணி முடிந்துவிட்டு அறையினுள் நுழைந்தார் ரஞ்சித். மன்னிக்கவும் உமா, முக்கியமான வேலை ஒன்று இருந்தது, அதனால்தான் தாமதமாகிவிட்டது என்றார். என் மனம் சற்று அமைதியடைந்து நான் அவன் அருகே சென்றபோது அவர் என் கையை பிடித்து என்னை விலக்கி விட்டார். தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டும் உமா. என் அண்ணன் உன்னை பொது மேடையில் விட்டு சென்றதனால் தான் என் திருமணம் இந்த திருமணமும் நடந்தது. நீ இப்போதும் என் அண்ணனின் மணப்பெண் தான். என் அண்ணி முறையாவாள். நான் உன்னை மனைவியாக என்றுமே பார்க்க முடியாது. சமூகத்தில் உன் மானம் போக என்பதற்காகத்தான் என் அம்மா கட்டாயத்திற்காகவும் மட்டுமே நான் உன்னை திருமணம் செய்தேன். நீ மிகவும் நல்லவள்தான். ஆனால் என்னால் உன்னை கணவனாக அப்போது நான் கணவனாக என்னால் மாறவும் முடியாது. மக்கள் தன் உறவை பற்றி பேசக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரே அறையில் இருப்போம். ஆனால் உனக்கு விருப்பமானதை நீ செய்யலாம். உனக்கு பழைய காதலன் யாராவது இருந்தால் அவனுடன் நீ வாழலாம். உனக்கு நான் முழு ஆதரவும் தருகின்றேன். என் அண்ணன் உனக்கு இழைந்ததை இழைத்த துரோகத்திற்காக நான் உன் கூடயே நிற்பேன். ஆனால் தயவு செய்து என்னிடம் இருந்து விலகியே இரு. என்னால் உன்னுடன் கணவன் மனைவி உறவு வைத்திருக்கவே முடியாது என்று என் கையை தட்டி விலக்கினார். நான் அவரை தான் முதல் பார்வையிலேயே விரும்பினேன் என்று என்னால் அப்போது சொல்ல முடியவில்லை. என் காலடியில் அப்போது பூமி குலுங்குவது போல் உணர்ந்தேன். என்னால் பேசுவதற்கோ கேட்பதற்கோ இயல்பில்லை. என் கோபத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டு என்னை எனக்கு உன்னை திருமணம் திருமணம் செய்ய விருப்பமில்லை என்றால் நீ அப்போதே சொல்லியிருக்கலாமே. இப்பொழுது என் என்னோடு வாழ விருப்பமில்லை என்று கூறுகின்றாயே, நான் என்ன செய்வது என்று புலம்பினாள். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இதுதான் உண்மை. உன்னை ஒருபோதும் அந்த நோக்கத்தில் பார்க்க முடியாது. நீ உன் மனதில் ஆழப்பதிய வைத்துக்கொள் என்று ரஞ்சித் கூறிவிட்டு சென்று படுக்கையில் அமர்ந்தார். நான் அங்கேயே சிலை போல நின்று கண்ணீரையும் வடித்தேன். என் திருமண வாழ்வு குறித்து அத்தனை அருமைகளுமே இப்பொழுது நீரில் கரைந்து போகிவிட்டது. ஒருவன் திருமண மேடையிலே விட்டு ஓடினான். நான் விரும்பிய இன்னொருவனும் திருமணம் செய்தும் என்னை மனைவியாக ஏற்க மறுக்கின்றான். இந்த வீட்டில் நான் எந்த தகுதியுடன் வாழ்வேன் என்று கேள்வியுடன் நான் மெல்ல சென்று படுக்கையில் சாய்ந்தேன். அந்த காலையிலேயே எப்போதுமே உறங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. மறுநாளும் வழக்கம் போல ரஞ்சித்து என் முன்பே அறையை விட்டு சென்று விட்டார். கல்லூரி நாட்களில் என் தோழிகள் திருமணத்திற்கு பிறகு கணவன் காலையில் நெற்றியில் முத்தமிட்டு எழுப்புவான் என்று சொன்னதையெல்லாம் நினைத்து நான் அப்போது அழுது கொண்டிருந்தேன். என் திருமணம் நிறமிழந்து போயிருந்தது. கலைந்த மனதுடன் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சமையலறைக்குள் சென்று காலை உணவையும் தயாரித்தேன். அப்போது உணவை ரஞ்சித்தின் தட்டில் வைப்பதற்காக கொண்டு வந்து அவர் தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்தார். நான் மெதுவாக உணவை பரிமாறிவிட்டு சமையலறைக்கு திரும்பினேன். என் கண்கள் மீண்டும் கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்தது. ஒரு பெண்ணுக்குரிய ஆசைகள் அனைத்தும் இப்படி வேஸ்டாகி போகிவிட்டதே என்றுதான் நினைத்து அழுது கொண்டிருந்தேன். என் ஆசை கனவுகள் எல்லாம் வீணாகி போய்விட்டது. அப்போதுதான் நான் யாரும் இந்த வீட்டில் இருக்கவில்லை என்றாலும் எனக்கு பரவாயில்லை, ஏனென்றால் இவர் எனக்கு விருப்பமில்லை என்று கூறியிருக்கின்றாரே. நான் இதை எப்படி என் அத்தையிடம் சொல்ல முடியும்? நான் யாரிடம் போய் சொல்ல முடியும்? எப்படி இப்படியே வாழ முடியும் என்று நான் கவலை அடைந்து கொண்டிருந்தேன். இப்படியே சில நாட்களும் கடந்து போனனர். ஒரு நாள் என் மாமியார் என் அறைக்கு வந்து அப்போது கட்டிலில் என் அருகில் அமர்ந்து, உமா, ரஞ்சித் உன்னுடன் சரியாக இருக்கின்றானா என்று மெல்ல கேட்டார். நான் ஆம் அத்தை, அவர் நன்றாகத்தானே இருக்கின்றார் என்றேன். அப்போது என் அத்தை தயங்கி, மகளே, நான் உன்னிடம் வேறு ஒன்றை கேட்கின்றேன். கணவன் மனைவிக்கு உரிய நெருக்கமான உறவு உங்களிடம் இருக்கின்றதா? நீ என் கேள்வியை புரிந்து கொள்கின்றாயா? இல்லை என்றால் நான் வெளிப்படையாகவே கேட்கிறேனே என்று கூறினார். உங்கள் இருவருக்குமே இடையே உடல் ரீதியான உறவில் ஏதேனும் சிக்கல் இருக்கின்றதா என்று கேட்டார்.
அப்போது மாமியாரின் இந்த கேள்வியை கேட்டவுடன் நான் வெட்கத்தால் தலைகுனிந்து நின்றேன். இல்லை அத்தை என்று மட்டுமே மெதுவாக பதிலை சொன்னேன். அப்போது என் அத்தை பெருமூச்சுடன், எனக்கு தெரியும் மகளே, நான் இந்த வீட்டில் தானே இருக்கின்றேன். உங்கள் இருவரையும் நான் ஒருபோதும் நெருங்கி பேசக்கூட பார்த்ததே இல்லையே என்றார். என் ஒரு மகன் உனக்கு துரோகம் செய்தாலும் இன்னொரு மகன் நிச்சயம் உன்னை ஏற்றுக்கொள்வான். இப்பொழுது உன்னை அவனால் ஏற்க முடியவில்லை. அவன் வயது குறைவுதான், உலக நடப்புகள் தெரியாதவன். அவனுக்கு எப்போது படிப்பு வெறி மட்டுமே தான் இருக்கின்றது. பள்ளியில் எப்பொழுதும் முதல் மாணவனாகத்தான் வருவான். நான் கல்லூரியில் அவனுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. அவன் படிக்க விரும்புகின்றான். அப்போது நான் அவனிடம் இதை பற்றி எப்போதெல்லாம் பேசுகின்றேனோ அவன் காது கொடுத்து கூட கேட்பதில்லை. அம்மா, நான் உன் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டேனே, இதற்கு மேல் என்னிடம் எதையும் எதிர்பார்க்காதே. நான் என் படிப்பில் அப்போது ஆர்வமாக இருக்கின்றேன். உங்கள் மானத்தை காப்பாற்றி விட்டேன். இனிமேல் இதையெல்லாம் நீதான் சமாளிக்க வேண்டும் என்கின்றான். அப்போது உமா, எனக்கு சற்று கால அவகாசம் கொடு. நான் ரஞ்சித் நிச்சயம் உன்னை ஏற்றுக்கொள்வான், உனக்குரிய உடுமை உரிமையையும் கொடுப்பான் என்று அப்போதுதான் அவரது கெஞ்சும் குரலில் கூறினார். இதை கேட்டவுடன் நான் உடைந்து போய் அழத் தொடங்கினேன். இத்தனை நாட்களாக என் மத மனதில் புதைந்து கிடந்த துயரம் கண்ணீராய் பெருகியது. என் அம்மா தொலைபேசியில் அழைக்கும் போது கூட ரஞ்சித் என் மீது மிகவும் அன்பாகத்தான் இருக்கின்றார் என்று ஒரு பொய்யையும் சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது மாமியார் கொடுத்த ஆறுதலில் என் கண்ணீரும் நிற்கவில்லை. மகளே, நீதான் முன்முயற்சி எடுக்க வேண்டும். ரஞ்சித்துக்கு இப்பொழுது பதினெட்டு வயதுதான் ஆகின்றது. ஒரு பெண் தான் அழகால் மட்டுமே தன் கணவனை வசீகரமாக்க முடியும் என்று எனது மாமியார் சொன்னார். இந்த வார்த்தைகள் எனக்குள் மீண்டும் ஒரு சிறிய நம்பிக்கையை விதைத்தது. திருமணமான மூன்று மாதங்களும் கடந்து விட்டனர். இன்னொரு முயற்சி எடுத்துதான் பார்க்க வேண்டும் என்று முடிவும் செய்தேன். அன்றிரவு நான் மீண்டும் தயாராகி என் கணவருக்காக நான் காத்திருந்தேன். ரஞ்சித் அறைக்குள் நுழைந்தவுடன் நான் அவன் அருகில் செல்ல முயன்றேன். அவர் மெதுவாக என்னிடம் வந்து விலகி நான் அவரை பாய்ந்து சென்று கட்டி அணைத்த போது அவர் என்னை ஆவேசத்துடன் விலக்கிவிட்டு, உமா, நான் உன்னை ஏற்கனவே உன்னை எச்சரித்திருக்கின்றேனே, என்னிடம் இருந்து இது போன்ற எதையும் நீ எதிர்பார்க்க கூடாது. உன்னை அந்த நோக்கத்தில் நான் பார்க்கவே இல்லையே. என் மனதில் உனக்காக அப்படி எந்த உணர்வுமே இல்லை. உன் உணர்வுகளை நீ கட்டுப்படுத்திக்கொள். என் மீது திணிக்காதே. எனக்கு என் வாழ்க்கையில் வேறு பல இலக்குகள் உள்ளன. இந்த மாதிரியான வீண் முயற்சிகளை நிறுத்திவிடு. நீயும் அம்மாவும் என்னை கட்டாயப்படுத்தியதனால்தான் இந்த வீட்டை விட்டே நான் சென்று விடுவேன். இல்லை என்றால் எனக்கு கோபம் அதிகமாக வருகின்றது என்று கத்தினார். நான் கோபத்துடன் வருத்தத்துடனும் நம் திருமணமான மூன்று மாதங்களும் ஆகிவிட்டன. என் வாழ்நாள் முழுவதையும் இப்படித்தான் கழிக்க வேண்டுமா என்று நீ நினைக்கின்றாயா? உன் அண்ணாவைப் போலவே நீயும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஏன் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் இருந்த கோபம் அனைத்தையும் வார்த்தைகளாக கொட்டினேன். நான் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொன்னேன். ரஞ்சித், மெதுவாக என் பேச்சை கேள். அவர் என்னை கண்டு கொள்வதே இல்லை. கோபத்தில் என் கையை உதறிவிட்டு நான் அறையை விட்டு வெளியேறினேன். நடுகாலில் அவரது சோபாவில் படுத்து தூங்கினார். என் வாழ்க்கை ஒரு அப்போது ஒரு இக்கட்டான நிலைமையில் இருந்தது. என்னால் முன்னே முன்னேறியவும் செல்ல முடியாத நிலை. அப்போதுதான் நான் என் மாமியார் ஒரு சில முறையை ரஞ்சித்தை பற்றி அப்போதுதான் வலியுறுத்தி கூறினார். அவன் கோபத்துடன் இருப்பதில் இருந்தால் வீட்டை விட்டு சென்று விடுவான்மா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இரு என்று கூறினார். அவன் விடுதியில் தங்கி படிக்கட்டும், அவனது கவனம் முழுக்க படிப்பில் மட்டும்தான் இருக்கின்றது. ஒரு வருடம் இப்படியே கடந்து போனது. ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் காலை கதவு மணி அடித்த போது என் இதயம் திக்கென்றது. அப்போது ரஞ்சித் திரும்பி வந்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். என் கதவை திறந்த போது என் எதிரே அருண் தன் மனைவியுடன் நிற்பதைக் கண்டு அதிர்ச்சியில் நான் உறைந்து போனேன். என் மாமியாரும் என்னை பின்தொடர்ந்து வந்து அதை கண்டு திகைத்தார். அப்போது ரஞ்சித் தன் அண்ணனையும் அண்ணியையும் வீட்டிற்கு வரச் சொல்லியிருந்தாராம். அவர் தன் மனதில் இருந்த விஷயங்களை அப்போது அருணிடம் பேசியிருந்தானாம். நான் என் படிப்பை முடிக்கும் வரை இதை பற்றி எல்லாம் யோசிக்க மாட்டேன். உமா தன் வாழ்க்கையை தொடர வேண்டும். அவள் எனக்காக காத்திருக்க வேண்டாம். அவள் தன் படிப்பை தொடரலாம், அல்லது வேறு எதையாவது எதையாவது கருத்தில் இருந்தோ அதையும் செய்யலாம். அவள் என்னிடம் இருந்து விவாகரத்து கேட்டாலும் கொடுக்க நான் தயாராகத்தானே இருக்கின்றேன். ஆனால் நான் ஒரு நல்ல நிலையில் வரும் வரை இந்த உறவை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உமா மீது எனக்கு எந்த உணர்வுமே இல்லை என்று கூறியிருந்தார். அப்போது அருண் அவன் மனைவியும் என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டனர். அருண் மன்னிக்கவும், உமா, நான் உன்னை சுகந்தாவை தான் காதலித்தேன். அதனால்தான் உன்னை திருமணம் செய்யவில்லை. சுகந்தாவும் என் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாள். என் தம்பி ரஞ்சித்தும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். நீ விரும்பினால் இந்த வீட்டில் இருந்து அவனுக்காக காத்திருக்கலாம். உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லது நீ மகிழ்ச்சியுடன் இங்கிருந்து செல்லலாம் என்றனர். அப்போது அருண் பேச்சை கேட்டவுடன் நான் அதிர்ச்சியில் அப்போது தம்பித்து போனேன். வேறு வழியின்றி என் தாயிடம் நடந்ததை எல்லாம் சொன்னேன். என் தாயார் என் மாமியாரிடம் சண்டையிட்டு, உங்கள் மகனிடம் முதலிரவிலேயே கேட்டிருக்க வேண்டும். அவன் சம்மதமில்லாமல் என் மகளின் வாழ்க்கையை சீரழித்து விட்டான்.
உங்கள் இரு மகன்களும் என் மகளை தள்ளிவிட்டார்கள் என்று அப்போது சத்தமாக கத்தினார். என் திருமண வாழ்வு குறித்து எல்லா கனவுகளும் சிதைந்து போனனர். திருமணத்தின் பெயரை கேட்டாலே பயமும் ஏற்பட்டது. என் தாயின் அரவணைப்பில் என் வீட்டிற்கு திரும்பினேன். என் அம்மா என்னிடம் மன்னிப்பு கேட்டு, நீ சம்மதிக்கும் வரை உனக்கு வேறு உறவு பார்க்க மாட்டேன், இப்பொழுது நீ உன் படிப்பை தொடரலாம் என்றார். நானும் திருமணத்தை பற்றி நினைவுகளை எல்லாம் என் மனதில் இருந்து நீக்கிவிட்டு படிக்கவும் ஆரம்பித்தேன். ஆசிரியர் பயிற்சிக்கு விண்ணப்பித்து வேறொரு நகரத்திற்கு சென்றேன். அங்கே நான்கு வருடங்களில் என் பயிற்சியை முடித்து நானும் கற்பித்தல் பணிக்காக விண்ணப்பித்த போது ஒரு சர்வதேச பள்ளியில் எனக்கு வேலையும் கிடைத்தது. என் சம்பளம் மிக நன்றாக இருந்தது. இனி எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. காதலில் ஒரு முறை ஏமாற்றம் அடைந்தவர் மிகவும் உறுதியானவராக மாறுவார்கள். எனக்கும் ஒரு முறை ஏமாற்றம் கிடைத்ததுதான். அது என்னை மேலும் கடினமானவளாகவும் வெற்றியை நோக்கி பாதையில் செல்லுவதாகவும் உதவியது. இப்பொழுது எனக்கு துணையை பற்றி எண்ணமே இல்லை. நான் பணிபுரியும் சர்வதேச பள்ளியில் சுதந்திர தின விழாவிற்காக கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தது. அதற்காக ஒரு திரைப்பட நட்சத்திரம் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அவரது பாதுகாப்பிற்காக அருகில் உள்ள காவல் நிலையத்திலிருந்து போலீஸ் அதிகாரிகளும் வந்திருந்தார்கள். அப்போது என் எதிரில் இன்ஸ்பெக்டர் சீருடையில் ஒருவரை கண்டவுடன் நான் என் உள்ளமும் நடுங்கி போனது. என் ஆத்மாவே அதிர்ந்து போனது. ஏனென்றால் அவர் வேறு யாரும் இல்லை, அவர்தான் ரஞ்சித். அவர் என்னை பார்த்தவுடன் அடையாளம் கண்டு கொண்டார். நான் ரஞ்சித்துக்கு விவாகரத்து கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் என் மனதில் வாழ்ந்து வந்தார். என் வாழ்நாள் முழுவதையும் அவர் பெயரிலேயே கழிக்க நான் தயாராக இருந்தேன். ஆனால் ரஞ்சித் என்னை தடுத்து நிறுத்தி என் காலடியில் அமர்ந்து மன்னிப்பையும் கேட்டார். அப்போது உமா, நான் உனக்கு செய்த தவறுக்கான தண்டனை எனக்கு கிடைத்து விட்டது. அவர் தன் கல்லூரியில் இறுதி காலங்களில் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அவர் பைத்தியம் போல் விரும்பியதாகவும், ஆனால் அவள் பணத்திற்காக மட்டும் என்னிடம் பழகியிருப்பதாக சொன்னார். அப்போது நான் வெறுத்து ஒதுங்கினேன். அதன் பிறகு என் நினைவுகள் என்னை வாட்டினர். ஆனால் உன்னை எதிர்கொள்ள எனக்கு தைரியம் இல்லை. யாரோ ஒருவரிடம் விசாரித்த போது நீ இன்னும் திருமணம் செய்யவில்லை என்று கூறினார்கள். அப்போது ஒரு சர்வதேச பள்ளியில் ஆசிரியராக வேலை செய்கின்றாய் என்று எனக்கு தெரிய வந்தது. உன் வெற்றி எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. ஆனால் உன்னை கண் கண்டுபிடிக்கும் தைரியம் என்னிடம் இல்லை. இன்று தெய்வம் நம் இருவரையும் சேர்த்து வைக்கின்றது. அதுவும் இந்த சுதந்திர தின விழா அன்று.
தயவு செய்து என்னை மன்னித்து விடு. பார், உன் கணவன் இப்பொழுது ஒரு இன்ஸ்பெக்டர், நீ ஒரு ஆசிரியை. நம் ஜோடி மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றார். அப்போது ரஞ்சித்தை முன்பே விரும்பியிருந்தால் இன்ஸ்பெக்டர் சீருடையில் அவர் மேலும் அழகாக காணப்பட்டார். அவர் அந்த காலகட்டங்களில் தன் மனைவியின் அன்பில் மூழ்கியிருந்தால் ஒரு இன்ஸ்பெக்டராக மாறியிருக்க முடியுமா? நானும் ஒரு ஆசிரியராக முடியுமா? காலம் மிக சக்தி வாய்ந்ததுதான். அந்த காலம் எங்களை இன்று வெற்றிகரமான மனிதர்களாக ஆக்கியுள்ளது. நான் உடனே ரஞ்சித்தை மன்னித்து அவரை இறுக்கி அணைத்து கொண்டேன். என் இதயத்தில் வேறு யாருக்குமே இடமில்லை. நிகழ்ச்சி முடிந்தவுடன் ரஞ்சித் என்னை நேராக வீட்டிற்கு அழைத்து சென்றார். அப்போது என் மாமியார் மற்றும் அருண் என்னை கண்டவுடன் வியப்படைந்தனர். ரஞ்சித் தன் அண்ணனை கட்டிப்பிடித்து தன் தந்தையிடம் அன்னையிடம் மன்னிப்பையும் கேட்டார். இன்று வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அதன் பிறகு நானும் சமைத்து முடித்து இரவு உணவை பரிமாறி பாத்திரங்களை கழுவிட்டு அதன் பிறகு என் அறைக்கும் சென்றேன். இப்பொழுது என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ரஞ்சித் அறைக்குள் நுழைந்த போது திடீரென்று விளக்குகளும் அணைந்தது. பின்னால் இருந்து யாரோ என்னை கட்டி இழுக்க என் இதய துடிப்பும் அதிகமானது. அப்போது ஏனெனில் யாரோ என் வாயை மூடி இருந்தார்கள். பிறகு மெதுவாக என்னை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு சென்று கட்டிலில் அமர வைத்தார்கள். பின்பு விளக்கு போட்டு பார்த்த பிறகுதான் தெரிந்தது அது வந்து ரஞ்சித் என்று. அதன் பிறகு எங்களது இத்தனை வருட காலங்களும் காத்திருந்த அந்த ஒரு நொடிக்காக என் காதலன் ரஞ்சித் அறை முழுவதும் பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அது ஒரு முதலிரவு அறை போல் காட்சி அளித்தது. இதை கண்டபோது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு புறம் கோபமும் வந்தது. இதற்காக எட்டு வருடங்களாக என் நிலையை அவர் ஒருபோதும் விசாரிக்கவே இல்லையே. அவர் ஏதோ ஒரு பெண்ணை காதலிப்பதாக சொன்னது என் மனதை மிகவும் புண்படுத்தியது. ரஞ்சித் என் கைகளை பிடித்து கொண்டு, உமா, உன்னை மன் என்னை மன்னித்து விடு. நான் உனக்கு செய்த அனைத்திற்காகவும் மனதார மன்னிப்பு கேட்கின்றேன் என்று நான் மிகவும் வெட்கப்படுகின்றேன். ஆனால் இனிமேல் நீ தவறி வேறு யாரும் என் மனதிலும் இல்லை. நான் திருமணம் இரு அழுத்தத்தின் காரணமாக நடந்ததுதான் என்று உனக்கு நன்றாகவே தெரியும். அப்போது எனக்கு படிப்பின் வெறி மட்டுமே இருந்தது. இங்கே பார், இன்று உனக்கு முன்னால் நான் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கின்றேன். நான் உன் மனதை புண்படுத்தி விட்டேன். அவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடு. ஆனால் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உன் காலடியில் தான் இருப்பேன் என்றார். நானும் அவரை மனதார மன்னித்து விட்டு பிறகு ரஞ்சித் விளக்கை அணைத்து விட்டு செய்த அனைத்து காரியங்களும் நன்றாக நடந்து முடிந்தது. அதன் பிறகு இப்பொழுது எங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் பனிரெண்டு வருடங்களும் ஆகிவிட்டது. இப்போது எங்களுக்கு இரு குழந்தைகளும் இருக்கின்றார்கள்.
இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.